வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கைகளை போகாமல், உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய போன ஜென்ம பாவ கர்மாவா இருந்தாலும் சரி, சுப கர்மாவா இருந்தாலும் சரி, எப்படி இந்த வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம் வாழ்க்கையில நம்ம கண் முன்னாடி எப்படி உருவம் எடுக்கிறது, நம்மளோட சுச்சுவேஷன், லைஃப் சுச்சுவேஷன் எப்படி அமைகிறது, அதுக்கு கர்மா எப்படி துணை போகிறது, அந்த கர்மா எப்படி செயல்பட போகிறதுங்கிறதுக்கு நம்மளுடைய இந்திய வேத ஜோதிடம் ஒளி தத்துவ பிரகாரம் எப்படி நம்ம வந்து பார்க்க போறோங்கிறது நம்ம துல்லியமாக நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில இந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி பலாபலன்கள் இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களை வந்து அடையும், நீங்கள் பயன்பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும், ஐ மீன் ஆரம்பம் ஆகும் பொழுது துலாம் ராசிக்கு எப்படி ஒரு கிரகநிலை, எத்தகைய ஒரு கிரகநிலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி ஆறாம் இடத்துக்கு மாறுவது மிகவும் அருமையான விஷயம். ஸோ ஆறாம் இடத்துல சனி மாறிதான் ஏப்ரல் மாதமே பிறக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறது. அதே சமயத்துல குரு பார்த்தீங்கன்னா மே பதினாலுக்கு மேல ராசியை பார்க்க போறார். அஷ்டமத்தில் இருந்த குரு துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லா கிணத்துல போட்ட கல்லு மாற இருந்த பல விஷயங்கள் வந்து படிப்படியாக நடந்து மே மாதத்துக்கு அப்புறம் நல்லாவே வேகமா போக போகுதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா மாத பலன் என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று ஆறிலே இருக்கிறார். புதனும் அங்கதான் மீனத்துல ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ராகு கேதுவும் ஆறாம் இடத்திலும், கேது பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறாங்க. ஸோ சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் ஆறு நா ஐந்து கிரகமும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மாதம் முதல் பகுதி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் சூரியனும் ஆறில் இருக்கிறாங்க. ஸோ ஆறாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து தசை நடக்கும் பொழுது எப்படிங்கெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உடம்பு உபாதைகள் பார்த்துக்கணும், குடுக்கல் வாங்கல் விஷயத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அது மாதிரி சில சிக்கல்கள் வந்துட்டு சீக்கிரமா நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா அதுல ஒரே பேட் காம்பினேஷன் சனி ராகும் சேருவதுதான். இப்போ சனி திசை சனி தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை நடக்கிற துலாம் ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ராகுவும் சனியும் ஒரு மூணு டிகிரி நாலு டிகிரிக்குள்ள சேருதுங்க. ஸோ கோச்சாரத்தில் சேரும் பொழுது தசை நடக்கிறதுலையும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுங்கிறது தான் இந்திய வேத ஜோதிடத்தோட அடிப்படை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது உடல் உபாதைகள், ஆனால் ஆறாம் இடங்கிறது உணச்சத்ரு பாவம், எனிமீஸு, வம்பு வழக்குகள், உடல் உபாதைகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனை, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏப்ரல் பதினெட்டுக்கு அப்புறம் சூரியன் ஏழாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். இது மாதிரி சில மேலதிகாரிகள், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த பீப்புள் மூலமாக சில கான்டாக்ட்ஸ் வர்றது, அது மூலமாக சில பெனிஃபிட்ஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் குருவே அஷ்டமத்தில் இருக்கிறதுனால வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பண விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா துலாம் ராசியும் ரிஷப ராசியும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ராசிகளாக இருக்குதுங்கிறது நம்ம முதல்ல பார்த்தோம். ஸோ அதனால இந்த ஏப்ரல் மாதம் அதோட ஆரம்ப கட்ட விஷயங்களாக, அதாவது மே மாதம் ஜூன் மாதத்துல நமக்கு சில பல விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடியதுக்கு சில அறிகுறிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில காய் நகருது, சில வேற அறிமுகமாகிறது, சில விஷயங்கள் வந்து டக்குன்னு ஓப்பனாக சில இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்து காட்டி அடுத்த லெவல் கொஞ்சம் பெரிய பிராப்தங்கள் நோக்கி போகக்கூடிய மாதிரி ஒரு காட்டுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து தொழிலதிபர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் லைன்ல இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் வரும். இது மாதிரி ஷேர் மார்க்கெட் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரே விஷயம் வந்து ஹெல்த்து, ரிலேஷன்ஷிப்பு, ஃபினான்ஸு, இந்த மூணு விஷயங்கள் மட்டும் துலாம் ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம்னா அடுத்த வரக்கூடிய மாதங்கள்லாம் வந்து அருமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்தையுமே அருமையாக சமாளித்து மேலே வந்துடலாம். ஸோ இதில் மட்டும் இந்த குடுக்கல் வாங்கல், அதே சமயத்தில் கொஞ்சம் ட்ராவலிங் பண்ணுறப்பவும் அதே சமயத்தில் நீங்கள் பணம் விஷயத்தில் டீல் பண்ணுறப்பவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா புதனே வந்து கன்னிக்கு கனெக்ட் ஆகிறதுனால நல்லா ஓரளவுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. படிப்பு ரிலேட்டடான படிப்பு விஷயத்துக்காக கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ்க்காக கொஞ்சம் வெளி மாநிலம் விசா அப்ளை பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள், வெளிநாடு போக ட்ரை பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு முயற்சிக்கேற்ற ஒரு நல்ல அவுட்புட், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு ஆரம்பகட்ட நடவடிக்கையாக ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்து வரக்கூடிய விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகிறது. ராசி அதிபதியை உச்சம் பெறுவது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்துல ராஜயோகாதிபதி புதன் நீச்சமா போனாலும் பன்னெண்டுக்கு கனெக்ட் ஆகி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறார். கடன் வாங்கி சில அபிவிருத்தி பண்றது, ஒரு நியூ சில பிரான்ச்சஸ் போடுறது, கடன் மூலமா டெவலப்மெண்ட்டு, ஒரு ஃபண்டிங் வாங்குறது, கூட்டு முயற்சியில கொஞ்சம் ஜெயிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த லைன்ல துலா இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பிரேக் அவுட் கிடைக்கிறது, நல்ல ஒரு சூப்பர், இது வரைக்கும் எதிர் கிடைக்காத எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் டக்குன்னு நடந்து கையில் வரும் பணம் வந்து அது மூலமாக சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு தொழிலதிபர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கட்டாயம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. திருமண விஷயத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு குரு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் நல்லாவே மேன்மையாக இருக்கும். ஸோ கடந்த எட்டு மாதமாக சில விஷயங்கள் கிடப்புக்குள்ள போட்டு பெரு பெருசாக மூவ்மெண்ட்டே ஆகலைங்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வேகமாக நடக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மே மாதம் வரக்கூடிய அமைப்பு இருப்பதனால் இந்த ஏப்ரல் மாதம் அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் விஷயத்தையும் அடிப்படையான சில காரியங்கள், அணுகுமுறைகள், கான்டாக்ட்ஸு, சில மீட்டிங்ஸு, சில ஓப்பனிங்ஸு, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்குள்ள ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடம்பு உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ட்ரீட்மெண்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். டாக்டர்ஸ் தான் மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா பார்க்கணும். ஏன்னா சனியும் ராகும் ஆறாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது அவர் உங்களுடைய ராசி அதிபதியாக அதில் இருக்கும் பொழுது கொஞ்சம் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காம சில விஷயங்கள் அத்துமீறி போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் பார்த்து முறைப்படி அந்த மெடிக்கல் செக்கப் எடுத்து அதுக்கு வேணுங்கிற உரிய விஷயங்கள் பண்ணும் பொழுது இது ஒரு அதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். மற்றபடி எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்லா இருந்து அடுத்த வரக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சிக்கு வந்து சாதகமான சில அடிப்படை சேஞ்சஸ், மாறுதல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது. இது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு தகுந்த என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம தீர ஆராய்ந்து இந்த கோச்சார அமைப்போட மிக்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களோட ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் என்ன, எத்தகைய முடிவுகள் எப்படி எடுக்கணும், எது மாதிரி லைஃப் நகரப்போகுது, என்ன டைரக்ஷன் எல்லாமே நம்ம துல்லியமாக இந்திய வேத ஜோதிடம் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்களே தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.